காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
அட, நம்ம லட்சுமி அக்கா பையனா இது?
இதுக்கு என்ன குறை கண்டுபிடிச்சிருக்குன்னு தெரியலையே. இந்த மூணு பேரும் சேர்ந்து எனக்கு கமிஷனை கண்ணில் காட்ட விட மாட்டாங்க போலயே. ஆமாம்மா, அவங்க பையன்தான்.
ஏக்கா, பையன்லாம் நல்ல பையன்தான்க்கா.
அப்படியா மீரா?
ஆமாக்கா.
பொதுவாக அந்த வழிக்காரங்களே நல்லா தான் இருப்பாங்க. பையன் வேற நல்ல பையன்னு மீரா சொல்றா. பையனும் நல்லா தான் இருக்கான். பேசாம கயலுக்கு இந்த பையனே முடிச்சிட்டா என்ன? ஏய் மீரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த பையனை முடிக்க சொல்றதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு பையனே நல்லா தானே இருந்தாங்க.
ஒரு நிமிஷம் பேசாம இரு நாலு முடி. அந்த பையனோட குணம் நல்ல குணம்தான்க்கா. வேலைக்கும் நல்லா கரெக்டாக போயிடுவான்.
அப்படியா மீரா?
ஆமாக்கா. என்ன சாயங்காலம் ஆனால் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவான். அப்புறம் அவங்க அம்மாவும் நல்ல கொடுதாரிக்கா. அதை தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு.
சரி, இது சரிப்பட்டு வராது. இவங்க சொல்கிறத பார்த்தா எந்த பையனையும் முடிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. நம்ம கிளம்புவோம்.
என்ன அண்ணாச்சி, குடிக்கிறவங்களெல்லாம் காமிக்கிறீங்க? நல்லா ஒழுக்கமான பையனா பார்த்து சொல்லுங்க அண்ணாச்சி.
எம்மா, நான் என்கிட்ட வர பையனதே சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் இப்படி குறை சொன்னா எப்படி? ஒன்றும் பண்ண முடியாது. நான் கிளம்புறேம்மா.
என்ன மீரா இப்படி ஆயிடுச்சு? தரகர் ரொம்ப கோவப்பட்டு போறாரு.
விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். அவர் அந்த மாதிரி பையனை கொண்டு வந்தா நம்ம என்ன பண்ணுறது?
காஃபி. ரோஜாமா, என்னதான் இருந்தாலும் எல்லார் முன்னாடி நான் உன்னை அப்படி திட்டிருக்க கூடாது. ரொம்ப சாரிம்மா. இனிமே இப்படி நடக்காம பார்த்துக்கிறேன். சரி பரவாயில்ல. சரி அந்த காஃபியை கொடுங்க. சக்கரை போட மறந்துருச்சு, சக்கரை போட்டு வரேன். பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைங்க, அது நல்லா இருக்காது. கொஞ்சோண்டு சக்கரை போட்டு வரேன். இல்லை இருக்கட்டும்மா, இதே நான் குடிச்சுக்கிறேன். அதான் சக்கரை போட்டு கொண்டு வரேன்னு சொல்றேன் இல்லைங்க, கொடுங்கங்க. ஏன் இந்த காஃபிக்கு என்ன? பரவாயில்ல, நல்லாதாம்மா இருக்கும். அட கொடுங்கங்க, இதுல விஷம் கலந்துருக்கு, வேற எடுத்துட்டு வரேன். என்ன சொல்லிட்டு போறா இவ? கொஞ்ச நேரத்தில் பாடையை கட்ட பார்த்தாலே. இனிமே இவகிட்ட சண்டை போட்டால் உடனே மன்னிப்பு கேட்டணும், இல்லாட்டி அவ்வளோதான்.
மா.
என்னையா சக்தி, சொல்லியா?
மா, உனக்கே கயலை பற்றி தெரியும், அவங்க எப்படிப்பட்ட பொண்ணுன்னு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு கயலை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு உனக்கு தெரியுமா. அவங்க வீட்டில் இப்போ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. வாமா, இன்னைக்கு நம்ம பொண்ணு கேட்க போவோம்.
எல்லாம் சரியா, போவோம், நாளைக்கு போவோம். நல்ல நாள் பார்த்து தானே போகணும், டக்குன்னு போக முடியாது இல்லையா?
ம் சரிம்மா, அப்போ நாளைக்கே பார்க்க போயிடுவோம்.
சரி சக்தி.